சக்திவேல் வேணுமுனேவும் சண்டை போட்டு இந்த குடும்பத்தை பிரிச்சே ஆகணும், இல்லைன்னா அண்ணனோட மனசை மாத்தி தான் புள்ளைக்கே எல்லா சொத்தையும் கொடுக்கற மாதிரி பண்ணிடுவாங்கன்னு சக்திவேல் வேணும்னே அந்த இடத்துல விருந்துக்கு போன இடத்துல சண்டைய போட்டு நினைச்ச மாதிரியே குடும்பத்தை பிரிச்சிடுறாரு. இதை பார்த்துக்கிட்டு இருந்த ராஜி, சித்தப்பா போதும் நிறுத்துங்க, அவ்வளோதான், நீங்க நினைச்சது நடந்துருச்சுல்ல, வீட்டை விட்டு வெளியில போயிடுங்க அப்படின்னு சொல்லி கத்தா கத்துறாங்க. போதுமா, இனிமே நீயே சொன்னாலும் இந்த வீட்டுல நாங்க எதுக்கு இருக்க போறோம், அண்ணே ஒரேடியா தலை முழுகிட்டு வந்துடுங்கண்ணே அப்படின்னு சொல்றாங்க. முத்துவேலும், என் பொண்ணுக்கு என்ன கேட்காம நீ கல்யாணத்தை பண்ணிட்டேல, நான் இவ்வளோ நாளா இவங்க ரெண்டு பேரும் தான் கல்யாணத்தை பண்ணிக்கிட்டாங்கன்னு நினைச்சேன், ஆனா நீ தான் இதுக்கு எல்லாத்துக்குமே மூல காரணமா இருந்திருக்கிறேன்னா கண்டிப்பா என்னோட சொத்துல பங்கு வரும் அப்படின்னு நினைச்சுதான் நீ இப்படி பண்ணிருக்கிற அப்படின்ட்டு இங்க கத்துறாரு. அண்ணே என்னென்ன நீ பேசுற, நீ சொல்ற மாதிரிலாம் எதுவுமே இல்லைன்னு கோமதி முத்துவேல் கிட்ட சொல்றாங்க. உடனே முத்துவேலு, இங்க பாரு, நீ சொல்றதெல்லாம் இனிமே நான் கேட்க போறதில்ல, அவ்வளோதான் உனக்கு மரியாதை, தயவு செஞ்சு இனிமே என் தங்கச்சி என் மகன் வெளியில சொல்லிடாதீங்க, அசிங்கமா இருக்கு எனக்குன்னு சொல்லிட்டு அங்கிருந்து இனிமே உங்க குடும்பத்துக்கும் எங்க குடும்பத்துக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது, ஒட்டு உறவும் கிடையாதுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. சக்திவேலுக்கு மனசுக்குள்ள அம்புட்டு ஒரு சந்தோஷம், எப்படியோ நம்ம நினைச்சபடி குடும்பத்தை ரெண்டா பிரிச்சுட்டோம், இனிமே ஏணி வச்சா கூட எட்ட முடியாது, எப்படி இனிமே பண்றாங்கன்னு பார்க்கலான்னுட்டு இன்னைக்கு இப்படி நான் சண்டை போடாம விட்டுருந்தா என்ன ஆயிருக்கும் அப்படின்ட்டு வீட்டுக்கு வந்து குமரவேல் கிட்ட சொல்றாங்க. அப்பா என்னப்பா இதெல்லாம் அப்படின்னு கேக்குறாங்க. ஏய், அண்ணன் பேசின பேச்ச பாத்தி இல்லடா, மாப்பிள்ளைய விசாரிக்கிறாரு, பொண்ணை விசாரிக்கிறாரு, போற போக்க பார்த்தா அண்ணன் அங்கேயேவும் சொத்தை எழுதி வச்சிருப்பாரு, அப்புறம் நம்ம நினைச்சது எப்படிடா நடக்கும், அப்புறம் அவ்வளவுதான் நெய்யி, அப்பன் சொத்தை மட்டும் வச்சுக்கிட்டு என்ன பண்ண முடியும், அதனாலதான் அவங்கள கோவத்தை உண்டு பண்ணி என்ன பண்ணணுமோ அதை பண்ண, ஆனா கடைசியில பார்த்தா என்னடா இப்படி வந்து அமைஞ்சிருச்சு, எல்லாம் நம்மளுக்கு நல்ல நேரம்னு நினைக்கிறேன் அப்படின்ட்டு சக்திவேல் தான் மகங்கிட்ட எல்லா விஷயத்தையுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது மாதிரி அந்த குடும்பத்தை பிரிக்காம விட்டுருந்தனா இந்நேரம் உங்க பெரியப்பாவும் உன் தங்கச்சி ராஜியும் ஒன்று சேர்ந்திருப்பாங்கடா, அவங்கெல்லாம் ஒன்னா கூடிட்டாங்கன்னா நம்ம நினைச்சது நடக்காதுன்னு தாண்டா இப்படி பண்ணுனேன்னு சொல்லி சொல்றாங்க. இருந்தாலும் நீங்க செஞ்சது கில்லாடி பண்ணீங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த பக்கம் அப்பத்தா வந்து அழுகுறாங்க, நீங்க வந்ததுக்கு பேசாம வராமலே இருந்திருக்கலாம் அப்படின்னு அழுகுறாங்க. எல்லாமே ஒன்னால வந்தது, என் பொண்ணு என் பொண்ணுன்னு தலையில தூக்கி வச்சு ஆடுன இல்ல, இன்னைக்கு பாரு உன் பொண்ணு என்ன காரியம் பண்ணியிருக்கிறான்னு அப்படின்னு சொல்றாங்க. இந்த பக்கம் இவங்கெல்லாம், கோமதி நீ என்னை ஏமாத்திட்ட, இந்த அளவுக்கு நீ என்னை வந்து ஏமாத்துவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. புருஷன் பொண்டாட்டிங்கிறது மனசுல எல்லா விஷயத்தையும் மனசு விட்டு பேசணும், ஆனா நீ என்கிட்ட விஷயத்த சொல்லாமலே மறைச்சிருக்கிற, எல்லாமே நீ என்கிட்ட உண்மையை சொல்லுவேன்னு தானே நான் நம்பினேன், ஆனா இந்த விஷயத்துல நீ என்கிட்ட பொய் சொல்லிட்ட அப்படின்ட்டு பாண்டியன் வந்து கோமதி கிட்ட இனிமே நீ என் மூஞ்சிலே முழிக்காத அப்படின்னு சொல்லிட்டு கோவத்துல திட்டிட்டு கடைக்கு போறாங்க. இந்த பக்கம் ராஜி இருந்துகிட்டு, அத்தை எல்லாம் நடந்ததெல்லாம் என்னாலதான், நான் அன்னைக்கேவும் செத்து போயிருந்திருக்கணும், என் மேலதான் தப்பு, என்ன காப்பாத்த போறேன்னு சொல்லி நீங்க ரெண்டு பேரும் எனக்கு எவ்வளவோ பெரிய உதவி பண்ணியிருக்கீங்க. ஆனா இப்போ என்னோட நிலைமை எங்க வந்து நிக்குதுன்னு பாத்தீங்களா? எல்லாம் என்னோட தப்பு தான் அத்தை, என்னை மன்னிச்சிடுங்க அத்தை அப்படின்னு சொல்லி காலில் விழறாங்க. இனிமே உன்னை மன்னிச்சு நான் என்னம்மா பண்ண போறேன்? யாருமே என்னை புரிஞ்சுக்கவே இல்லையே, கடைசியில என் புருஷனும் என்னை புரிஞ்சுக்கலையே, நான் என்ன பண்ணுவேன் இப்போ? என் புள்ளைய எல்லாரும் குறை சொல்றத பார்த்துக்கிட்டு நான் எப்படி சும்மா இருக்க முடியும்? அதனால தான் நான் மனசுல இருந்ததெல்லாம் சொல்லிட்டேன் அப்படின்ட்டு எல்லாரும் முன்னாடியோ அழுது புலம்புறாங்க. அம்மா விடுமா அப்படின்னு கதிர் சொன்ன உடனே, ஏண்டா அத்தனை பேர் உன்னை அத்தனை வார்த்தை கேட்குறாங்க, இந்த அம்மாவுக்காக தானடா நீ அமைதியா இருந்த, அம்மா சொன்ன ஒரு வார்த்தைக்காக தானே யாருக்கிட்டையுமே எதுவுமே பேசாம இருந்த, அதான்டா என்னால் தாங்கிக்கவே முடியல அப்படின்னு கோமதி அழுகுறாங்க. அதுக்கப்புறமா தான் இங்கே ராஜி இருந்துக்கிட்டு, இதெல்லாம் சித்தப்பா வேணும்னே பிளான் போட்டு பண்ண மாதிரி இருக்குது, இல்லைன்னா விருந்துக்கு வந்த இடத்துல இப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க, சித்தப்பா வந்து ஏதோ பிளான் போட்டு தான் இங்கே வந்திருக்கவே செஞ்சிருக்காரு, நானும் அப்பா இவங்கெல்லாம் பேசிட்டு இருந்தது சித்தப்பாவால் பொறுத்துக்க முடியல, எனக்கு என்னமோ அந்த சொத்துல நம்ம பங்கு கேட்டு போயிடுவோமோ அப்படிங்கிற பயம் அவர் மனசுக்குள்ள இருக்குது, அதனால தான் அவர் இந்த இதை வச்சு இந்த குடும்பத்தை பிரிக்கணும்னு பிரிச்சுட்டாரு, அவரை நான் சும்மாவே விட மாட்டேன், கண்டிப்பா அவர் எதை நினைச்சு இதை பண்ணினாரோ அதுக்கு மாறா நான் என்ன பண்ண போறேன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க வேகமா கிளம்புறாங்க. ராஜி வந்து கிளம்புன உடனே கோமதி, நில்லு ராஜி, அங்க போக வேண்டாம், அவங்க உன்னை ஏதாவது பண்ணிடுவாங்க, வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவ்வளோ தூரம் சொல்றாங்க. ஆனாலும் ராஜி கேட்கவே இல்லை. அவங்க என்னை என்ன பண்ணிடுவாங்க, அவங்க என்னை எதுவும் பண்ண முடியாது அத்தை, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, நானும் அவங்களான்னு பார்த்துடுறேன், சித்தப்பா வந்து இந்த அளவுக்கு இருப்பாருன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு வேகமா உள்ள போறாங்க. உள்ள போயிட்டு, இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை, நான் சந்தோஷமா இருக்கணும்னு தானே இன்னொரு இடத்துல என்ன கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொன்னீங்க, நானே வந்து எனக்கு கதிரை பிடிச்சிருக்குன்னு சொல்லி உங்ககிட்ட சொல்லியிருந்தா நீங்க என்ன பண்ணியிருந்திருப்பீங்க? இங்க பாருங்க, உங்க பொண்ணு செத்தாலும் பரவாயில்ல, ஆனா சந்தோஷமா வாழக்கூடாது அப்படிதான் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்னு எல்லாருக்கிட்டையும் எல்லாரையும் நிக்க வச்சு கேள்வி கேட்குறாங்க. ஏய், அதான் பேச வேண்டியதெல்லாம் அங்கேயே பேசி உன்னை தலைமுழுகாச்சுல்ல, மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ள எதுக்கு நீ வந்த அப்படின்னு சக்திவேல் கேட்குறாரு. சித்தப்பா, நீங்க என்ன பிளான் போட்டு அங்க வந்து எல்லாரும் முன்னாடியும் நாடகம் போட்டு நடிச்சிங்களோ அதெல்லாம் தவிடுபடியாக்க தான் நான் இங்க வந்திருக்கேன். என்ன சித்தப்பா, என்ன அப்படியே கதி கலங்கி போய் பாக்குறீங்க? இங்க பாருங்க, உங்களுக்கு எல்லா சொத்தும் உங்க புள்ளைக்கு வரணும், அதனால தானே என்னைய என் அப்பா கிட்ட இருந்து நீங்க பிரிச்சுட்டீங்க. அதனால நான் உங்களை அப்படியே சும்மா விட போறதில்ல. என்னதான் அவர் என்ன பொண்ணு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்தாலும் அவரு தான் எனக்கு அப்பா, அதனால அதை யாராலையும் மாத்த முடியாதுல்ல. என் அப்பா சொத்து எனக்கு தான் வரணும், அதை கேட்குற ரைட்ஸும் எனக்கு இருக்கு. இதுல உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? உங்களுக்கு சேர வேண்டியதை எடுத்துக்கிட்டு என் அப்பா கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச சொத்து எனக்கு தான் வரணும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே இங்க முத்துவேல் எதுவுமே பேசல. இந்த பக்கம் சக்திவேல் தான், ஏய் நீ தான் ஓடி போன ஓடுகாலி கழுதனை, உனக்கு சொத்துல பங்கு வேணுமா? அவ்வளோதான் சொல்லிட்டேன். அவ மொத ஓடுகாலினா நீ ரெண்டாவது ஓடுகாலி. உங்களுக்கு இந்த சொத்துல நானும் அண்ணனும் கஷ்டப்பட்டு சேர்த்த சொத்துல உங்களுக்கு என்ன பங்கு இருக்கு? மரியாதையோட சொல்றேன், வீட்டை விட்டு வெளியில போயிடு அப்படின்னு ராஜியை பார்த்து சொல்றாங்க. அப்பா பாத்தீங்களா, உங்க தம்பி எதை நினைச்சு என்னை வந்து வீட்டுக்கு வராதேன்னு சொல்லியிருக்காருன்னு இப்பயாச்சும் புரிஞ்சுக்கோங்க. நீங்க புரிஞ்சுக்கிட்டாலும் சரி புரியலனாலும் சரி, இந்த சொத்துல என் அப்பா சம்பாதிச்ச சொத்து எனக்கு வந்தே ஆகணும். அப்படி வரலைன்னா கோர்ட்ல கேஸ் போட்டுனாலும் இந்த சொத்தை நான் எனக்கு வந்து கொடுத்தே ஆகணும்னு கேட்பேன் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம என் அத்தையோட சொத்தும் இதுல இருக்கு, என் அத்தைக்கும் நீங்க பங்கு கொடுக்கணும், அதையும் நான் கேட்பேன் அப்படின்னு ராஜி சொல்றாங்க. என்னமோ என் பொண்ணு, என் அண்ணன் பொண்ணு பெரிய இடத்துல கட்டி கொடுத்துருந்தா, சொத்து எழுதி வச்சு நகை நட்டு போட்டிருந்தா இந்நேரம் நல்ல சந்தோஷமா இருந்திருப்பா அப்படின்னு வாய் வார்த்தையா சொன்னா மட்டும் பத்தாது. இதோ உங்க கண்ணு முன்னாடி தான் நான் இந்த இடத்துல தானே இருக்கிறேன், இம்பிட்டு நாளா இருந்திருக்கிறீங்க, ஒரு நாளாச்சும் நம்ம பொண்ணு கஷ்டப்படுதுன்னு நீங்க மனசார நினைச்சிருந்தா எனக்கு சீர்வரிசைன்னு வந்து கொடுத்துருப்பீங்களா இல்லையா? பொங்கல் சீரு தீபாவளி சீருன்னு எல்லாரும் வந்து வீட்டுல கொடுத்துட்டு போறத இங்கிருந்து நீங்க பாத்துக்கிட்டு தானே இருக்கிறீங்க. நான் கஷ்டப்படுறது உங்களுக்கு உண்மையாலுமே கஷ்டமா தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா நீங்க எனக்கு செஞ்சிருப்பீங்க. காரணம் உங்க பையனுக்காக நீங்க என்ன பழி வாங்குறீங்க, என் அப்பா கூட ஒன்றும் சேர விடாம பண்றீங்க. அதுவும் என் சித்தப்பான்னு உங்களை பேர் சொல்லி உங்களை பேசுறதுக்கே எனக்கு மனசே வரல, நீங்கெல்லாம் சித்தப்பனா அப்படின்னு சொல்லி ராஜி காரி துப்புறாங்க. ஏய் போப்பா, உனக்கெல்லாம் சொத்துல பங்கு கிடையாது, பெருசா பங்குக்கு வந்துட்டா. இதுல நானும் என் அண்ணனும் சேர்ந்து சம்பாதிச்ச சொத்து, இதை யாருக்கும் தர முடியாது. என் புள்ள இருக்கிறானே ஒரே வாரிசு, இந்த வீட்டுக்கு பெருமை சேர்க்கிறவன் அப்படின்னு சக்திவேல் சொன்ன உடனே, யாரு இவனா? எப்படி சொந்த தங்கச்சியவேவும் கடத்தி வச்சிருந்தானே இவன் உங்களுக்கு நல்ல புள்ளையா? அதுவும் இல்லாம தங்கச்சி அதாவது அத்தை புள்ளையவேவும் கடத்திட்டு போய் கல்யாணம் பண்ற மாதிரி அவளோட கல்யாணத்தை கெடுத்து இப்படி கேவலப்பட்டு வந்து நின்னானே, அது உங்களுக்கு பெருமையா? பெருமை சேர்த்ததா? நான் ஒன்று பண்ணது உங்களுக்கு அவ்வளோ கௌரவ குறைச்சலாயிருச்சு. உங்க புள்ள ரொம்ப உங்களை தலை நிமிர வச்சிருக்கான். பாருங்க, உங்க பையன் பண்ண அந்த கேவலமான வேலையெல்லாம் வெளியில சொன்னா அசிங்கமாயிடும். அது மட்டும் இல்லாம உங்க பையனுக்காக அந்த குடும்பத்துல எல்லார்கிட்டையும் வந்து கெஞ்சிக்கிட்டு நின்னீங்கல்ல, அப்ப தெரியலையா உங்களுக்கு? அப்பத்தால இருந்து சித்தியில இருந்து எல்லாரும் வந்து கெஞ்சினாங்க அவனுக்காக. ஆனா எனக்காக யாருமே வரல, என் அப்பா அம்மா கூட வரல. நான் அப்படி போயிட்டேன், இப்படி ஒருத்தனை, அதாவது அவங்களோட தங்கச்சி பையனை தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து நின்னேன். அப்ப கூட என் அப்பா அம்மா வந்து நிக்கல. எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான். நீங்க தான் என் அப்பா அம்மாவை வரவிடாம பண்ணிருக்கீங்க. இப்ப கூட எங்க எங்க அப்பா எங்க கூட ஒன்று சேர்ந்துருவாரோ அப்படிங்கிற பயம் உங்க மனசுக்குள்ள இருந்ததுனால தான் நீங்க எங்களை ஒன்று சேர விடாம இப்படி என்னையும் எங்க அப்பா அம்மாவையும் பிரிச்சுட்டீங்க. அப்பா, இவர் சொல்றத நம்பாதீங்க. அப்படியே நீங்க நம்பினாலும் எனக்கு எந்த கவலையும் கிடையாது. நீங்க சம்பாதிச்ச சொத்து எனக்கு தான் வரணும். நான் தானே உங்களுக்கு ஒரே வாரிசு. அப்போ இந்த சொத்தெல்லாம் எனக்கு தான் வரணும். அதுக்கப்புறம் பாருங்கப்பா, சித்தப்பாவோட சுயரூபத்தை நீங்க அப்படியே கண்ணார பாப்பீங்க. அவர் எதுக்காக இப்படி நம்மளை பிரிச்சாருன்னு உங்களுக்கு கட்டாயம் தெரியும். அது வரைக்கும் இந்த ராஜி ஓய மாட்டா. சொத்துல பங்கு கேட்டு நான் கேஸ் போட்டுனாலும் எங்க அப்பாவோட சொத்தை என் பேருக்கு மாத்தி எழுதல, என் பேரு ராஜி இல்லை. இந்த ராஜி நினைச்சது நடக்காம போனதும் இல்லை. பார்க்கலாமா அப்படின்னு சக்திவேல் கிட்ட சவால் விடுறாங்க. சவால் விட்டுட்டு போன உடனே சக்திவேல் மிரண்டு போறாரு. அப்படின்னா இவ வந்து கேஸ் போட்டா கண்டிப்பா செல்லும், இவ தான் ஒரே வாரிசு, அண்ணன் மனசு வச்சாதான் எல்லாமே நடக்கும்னு பார்த்தா இப்போ ரெண்டு குடும்பத்தையும் பிரிச்சுட்டா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு பார்த்தேன். ஆனா இப்போ இவ புது பிரச்சனையை ஆரம்பிச்சிருக்கிறா. இப்பதான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. இப்போ என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு ரொம்ப டென்ஷன் ஆகி சக்திவேல் வேற ஏதாவது பிளான் போடணும், இல்லைன்னா இவ மொத்த சொத்தையும் எடுத்துக்கிட்டு போயிடுவா, அப்புறம் உனக்கு ஒரு பங்கு தாண்டா கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இவ வந்து சொத்தை நான் ரெண்டாதான் போடணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். இவ அவளுக்கும் பங்கு கேட்குறா, அவங்க அத்தைக்காரிக்கும் பங்கு கேட்குறா, அவங்களுக்கேவோ பாதி சொத்து போயிருமேடா, ஏதாவது ஒன்று பண்ணணும்டா குமாரு. எப்படி வந்து பேசிட்டு போறா? அண்ணனும் இதுக்கு பதிலே சொல்லாம அமைதியா நிக்குதுன்னா ஏதோ ஒன்று அண்ணனுக்கும் பொண்ணுக்கு கொடுக்கணும்னு தோணுது அப்படின்னு எங்கள் சக்திவேல் வந்து குமார் கிட்ட சொல்றாரு. ஆமாப்பா, பெரியப்பா அமைதியா நின்னதை பார்த்தா எனக்கே சந்தேகமாக தான் இருந்துச்சு அப்படின்னு குமார் சொல்றாரு. பாத்தியாடா, அவ உன்னை பத்தி எவ்வளோ கேவலமா பேசிட்டு போறான்னு, அந்த அளவுக்கு நீ என் மானத்தை வாங்குறடா. ஒழுங்கா ஒரு காரியமாவது உனக்கு செய்ய தெரியுதா? செய்யலைன்னா விட்டு தொலைலானா அதையும் கேட்க மாட்டேன்ட்ட. இப்ப பாரு, அவ எம்பிட்டு அசிங்கப்படுத்திட்டு போயிட்டான்னு. சரி சரி, அதை விடு. இப்ப எப்படியாவது இந்த மொத்த சொத்தும் நம்ம கைக்கு வர மாதிரி பண்ணணும் அப்படின்னு புதுசா பிளான் போட்டுட்டு இருக்கிறாங்க.